ஜீவனாம்சத்தை ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய் நாணயங்களாக மூட்டைகளில் வழங்கிய நபர் திருப்பி அனுப்பிய நீதிபதி. கோவை குடும்ப நல நீதிமன்றத்தில் கணவன் மனைவி ஒருவர் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக வழக்கு நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து நீதிபதி கணவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்குமாறு தீர்ப்பு வழங்கினார். மேலும் அந்த நபர் விவாகரத்து பெற்ற மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க எண்பதாயிரம் ரூபாயை நோட்டாக கொடுக்காமல் ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய் நாணயங்களை இருபது மூட்டைகளில் கொண்டு வந்த அந்த நபர் நீதிபதி முன்னிலையில் கொடுத்தார். அதைக் கண்டு நீதிபதி நாணயங்கள் மூட்டையை கொண்டு போய் நோட்டா மாற்றி வருமாறு அறிவுரை வழங்கி வழக்கை நாளை ஒத்திவைத்து உத்தரவிட்டார். பின்னர் அந்த நபர் நாணயங்களை தனது காரில் எடுத்து சென்றுவிட்டார்.
ஆ சரி சரி, நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேட்டு. ம். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு அனுப்பிச்சி விட்ருங்க, போட்டு அனுப்பிச்சி விட்ருவேன்.
நாளைக்கு காலைல போய் பார்ப்போம். காலைல போய் பார்க்கும்போது கூப்பிடுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர் இதானேங்க? பேசுன நம்பர் தான் வாட்ஸ்அப். நான் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில் அனுப்பிச்சி விட்றேன். இப்போ ஃபஸ்ட்டு மாதிரி போய் பிரசிடெண்ட்டை பார்க்க முடியாதுங்க. அதில் ஒரு நம்பர் இருக்குங்க. இப்போ ஐநூறுரூவா நாளை பின்ன பார்த்துட்டு.
கூட யாரும் வரலையோ?
நம்ம வரல.
இன்னும் எத்தனை மூட்டையா இருக்கு? ரெண்டு, நாலு, ஆறு.